ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். கரணத்தை இப்படி இயக்கினால்தான் பலன் கிடைக்கும். அதே போல் இந்த பதிவில் நான் கிம்ஸ்துக்ன கரணத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு கரணத்தை நம்ம இயக்குறதுன்னா எல்லா பதிவுலையும் எல்லாரும் சொல்கிற மாதிரி கோயிலுக்கு, இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கரணங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம கோயிலுக்கு போனால் பலன் கிடைக்குமா, அதை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணால் அந்த கரணத்தோட பலனை நம்ம அடையலாம் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு கரணங்கிறது எந்த வகையில் செயல்படும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பஞ்சாங்கத்தை பார்க்குறோம். பஞ்சாங்கங்கிறது 5 அங்கம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இப்படி வரும். இப்போ கிழமைக்கு அதிபதி ஒருத்தர் இருக்கார், நட்சத்திரத்துக்கு அதிபதி ஒரு கிரகம் இருக்கும், அதே போல் திதிக்கு ஒரு கிரகம் இருக்கும், இதே போல் யோகத்துக்கு ஒரு கிரகம் இருக்குது, கரணத்துக்கு ஒரு கிரகம் இருக்குது. இப்படி பார்க்கும்போது கரணத்துக்கு சனி பகவான் தான் அதிபதியாக வருவார். அப்போ கரணம் அப்படிங்கையிலே சனி பகவான் வந்துட்டார். நம்மளுக்கு ஜோதிடத்தில் கரணம் அப்படிங்கிறது அப்போ சனி பகவான் தான் அப்படின்னு தெரியுது. சனி பகவான் நம்ம ஜாதகத்தில் பார்க்கல எப்படி பார்க்குறோம்னா தொழில்காரகனாக பார்க்குறோம். தொழில்னா என்ன? ஒரு செயல்பாடு. ஒரு மனுஷன் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்குற கேள்வி என்னன்னா, அவர் என்ன தொழில் செய்கிறாரு அப்படிங்கிறது தான். அப்போ சனி பகவான் தான் எந்த ஒரு கரணத்துக்கும் அதிபதியாக இருக்காரு. அப்போ ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு அதிபதி இருக்கார்ல, அப்போ அந்த அதிபதியோட நம்ம கடவுளை போய் வணங்குறதோட, கடவுளை வணங்கணும். அந்த கடவுளை வணங்கினாதான் அதுக்கான வழியும் கிடைக்கும். அந்த கடவுளை வணங்கி அதுக்கு பலன் கிடைக்கிறத விட சனி பகவான் தானே அதிபதியாக இருக்காரு. அதனால சனி பகவான்னா என்ன? நம்ம தொழில்காரகன், தொழில்னா செயல். அப்போ ஒரு கரணத்தோட அதிபதியோட செயலை தான் நம்ம செய்யணும். அந்த செயலை செஞ்சோம்னா நிச்சயமா கரணம் இயங்கி அந்த கரணத்தை இயக்குனதுக்கான பலன் உண்மையிலே கிடைக்கும். இப்போ நம்ம இந்த கரணங்களை பற்றி ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லாமையே நிறைய பேர் கரணத்தை வந்து இயக்கணும்னா நேராக இந்த கோயிலுக்கு போங்க, இப்போ உங்கள் கிம்ஸ்துக்குன கரணம் அப்படின்னா என்ன, வைத்தீஸ்வரன் கோயில் போக சொல்லுவாங்க. அதே போல் தன்வந்திரியை கும்பிட சொல்லுவாங்க. கும்பிட்றது வழிபாடுங்கிறது வேற விஷயம். ஆனால் வாழ்க்கையில் செயல்பாடாகவே கொண்டு வந்தால் தான் கரணத்தினால முழு பலன் அடையலாம். ஏன்னா ஜாதகத்தில் நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்.
கிரகங்கள் சரியாக அமைஞ்சிருக்காது. அதே போல் திசாபுத்திகள் சரியாக இருக்காது. கோச்சார ரீதியாக பிரச்சனை வரும். இவ்வளவு இருக்கும்போது இதெல்லாம் மீறி ஒரு ஜாதகம் ஜெயிக்கணும் அப்படின்னா கரணத்தை தான் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணோம். கரணத்தை வந்து பிடிச்சிட்டா எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். 100% வந்து இதில் நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் கரணத்தை சொல்லும்போது கரணம் தப்பினால் மரணம்பாங்க. அது கிடையாதுங்க. அந்த கரணம் வேற, அது குட்டி கரணம். அந்த குட்டி கரணம் அடிக்கும்போது அதில் தப்புனா தான் உயிர் போகும். அது கிடையாது. இந்த கரணங்கிறது ஒரு பரம்பரையை சொல்லக்கூடியது. அந்த ஒரு கரணத்தில் அந்த பிறந்திருக்காரு. இப்போ பவகரணம் அப்படின்னா அந்த பவகரணத்தில் உள்ள பரம்பரையில் பிறந்திருக்காரு. பாலவ கரணம்னா அந்த பாலவ கரணத்தில் ஒரு பரம்பரையில் பிறந்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு அந்த பரம்பரையை சொல்லக்கூடியது. இந்த 11 கரணத்தில் பிறக்கிறவங்க அவங்களுக்கும் அந்த கரணத்துக்கும் அவங்க பரம்பரைக்கும் தொடர்பு இருக்கும். இதுதான் வந்து கரணத்தோட முழு உண்மையான தகவல். ஆனால் இது இல்லாமல் ஏதோதோ வாய்க்கு வந்ததெல்லாம் இப்போ கரணம் தப்பினால் மரணம் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது கிடையாது. அப்படி கிடையாது. இப்போ கரணத்துக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ அங்கங்களில் 5 அங்கங்களில் கரணங்கிறது ஒரு அங்கம். அந்த அங்கத்துக்கு சனி பகவான் வந்து அதிபதியாக வராரு. சனி பகவான்னா என்ன? தொழில்காரகன். தொழில்னா என்ன? செயல். நம்ம ஒவ்வொரு மனுஷனும் என்ன வேலைக்கு போகிறாரா, வியாபாரம் செய்கிறாரா, தொழில் செய்கிறாரா, அது செய்கிறதுக்கு பேர் தான், செயலுக்கு பேர் தான் தொழில். அது வந்து அதுக்கு அதிபதி சனி பகவான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த கரணத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த கரணத்துக்கும் இந்த சனி பகவானுக்கும் ப்ளஸ் பண்ணி அதை தான் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணாதான் கரணத்தோட முழு பலன் அடையலாம். இப்போ உங்கள் கரணத்துக்கு வரேன். கிம்ஸ்துக்குண கரணம். இந்த கரணத்தோட அதிபதி யாருன்னு கேட்டால் புதன். புதன் வந்து இதுக்கு இந்த கிம்ஸ்துக்குண கரணத்துக்கு வந்து அதிபதியாக இருக்காரு. ப்ளஸ் நீங்கள் சனி பகவானை சேர்த்துக்கணும். அப்போ சேர்க்கும் போது என்னன்னா உங்களுடைய செயல்பாடை வந்து புதனோட செயல்பாடாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கரணத்தில் பிறந்தவங்க ஈஸியாக ஜெயிச்சிடலாம். நிறைய பேருக்கு இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும், இது எப்படி புதனோட செயல்பாடில் வச்சுக்கிறது? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற வேலையாக இருக்கும், ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஒருத்தர் வியாபாரம் பண்ணுவார், தொழில் பண்ணுவார், சில பேர் வந்து வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இதில் எங்களுக்கு புதனோட இது சம்பந்தம் இல்லையே அப்படிம்பாங்க. உங்களுக்கு அதில் சம்பந்தம் இல்லைனாலும் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா புதனோட தன்மைகளை நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் கரணத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரணம் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா கரணத்தை வச்சு நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ஜெயிக்கலாம். கரணங்கிறது உங்களை எப்போவுமே காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கிம்சு கரணம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இதாக கொடுத்துருக்கிறது புழுவை கொடுத்துருப்பாங்க. புழு அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. அது புழு மட்டும் இல்லை, பாக்டீரியா கூட சொல்லலாம். இன்னைக்கு வைரஸ்ன்னெலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி உள்ள சில விஷயங்கள் கூட இந்த கிம்ஸ்துக்னத்தில், அதாவது மருத்துவம் சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். மருத்துவம் சம்மந்தப்படுற அத்தனையும் இந்த கிம்ஸ்துக்ன கரணத்தில் தான் வரும். அதனால தான் மெடிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா புதனோட கலரான பச்சையை வந்து பச்சையில் தான் ப்ளஸ்ஸு மாதிரி அடிச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ மெடிக்கல் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு எல்லோரும் நினச்சிக்குவாங்க செவ்வாயோட இது தானே இருக்கும் மருத்துவம் அப்படின்னா, இல்லை கேதுவோட தன்மை தானே அங்கே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே மருத்துவம் மருந்து அப்படின்னாவே அங்கே புதனோட தன்மை வந்துருங்க. அந்த புதனில் இந்த மருத்துவ குணமும் இருக்கும். அதனால தான் தன்வந்திரி படம் வச்சுருப்பாங்க. மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு வந்து க்ரீன் கலரில் தான் போட்டிருப்பாங்க. அதையே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் அதை வந்து நீங்கள் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா, இப்போ புதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக பேசுகிறது பழகுறதுலாம் நட்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதிக நண்பர்களை நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தணும். இப்போ ஆண் நண்பர்கள்லாம் பெண் நண்பர்கள், அது பெண்கள்லாம் ஆண்களோட பழகுறது, இதெல்லாம் வந்து கிம்ஸ்துக்குன கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். நிறைய பேர் என்ன, எப்படி ஆண் நண்பர் வந்து பெண் நண்பர்கிட்ட பழகிறது, பெண் நண்பர் வந்து ஆண் நண்பர்கிட்ட பழகிறது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆண் நண்பர் ஆண் நண்பர்கள்ட்டே பழகலாம். நீங்கள் அதிக நண்பர்கள்ட்ட நட்பு வட்டாரத்தை எந்தெந்த வகையில் நீங்கள் செயல்படுத்துறீங்களோ, இப்போ நிறைய விஷயம் இருக்குது, இன்டர்நெட் இருக்கிறதுனால நிறைய நட்பு, அதை கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துங்க, எச்சரிக்கை. ஆனால் நட்புங்கிறது வந்து இந்த கிம்ஸ்துக்குன கரணத்துக்கு வந்து நிறைய ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் டெய்லி எதையாவது எழுதுறது, நீங்கள் செயல்பாட்டில் புதனை செயலாக கொண்டாடுறதுன்னா அதான் எழுதுறது. எழுதுறது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் கரணம் வந்து கிம்ஸ்துக்கணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும் எழுதுறது. அதே போல் புத்தகங்கள், மற்றபடி இந்த நியூஸ் பேப்பர் இதெல்லாம் படிக்கிறது கூட உங்களுக்கு உங்கள் கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதே போல் நீங்கள் வந்து புதனோட தன்மைகள் இருக்கிற, அதாவது சின்ன குழந்தைகள், அதே போல் விளையாட்டு சம்பந்தமான துறைகள், இதிலெல்லாம் வந்து இப்போ நகைச்சுவை இது மாதிரி கேட்குறது, நகைச்சுவை ஒரு காமெடி புக்ஸு, காமெடி பார்க்குறது, இதெல்லாம் கூட உங்களுக்கு புதன் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தந்திரம்னு சொல்லுவாங்கல்ல, மேஜிக்கல் அந்த மாதிரி விஷயங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது, படிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் உங்களுக்கு. அதே போல் மருத்துவம் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது, மருத்துவம் சம்மந்தமான சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் இப்போ வீட்டு மருத்துவம், வீட்டில் வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன மருத்துவ முறைகள்லாம் இருக்கும். அது பற்றின புக்ஸை படிக்கலாம், அதையே நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து டாக்டர் ஆகி தான் வந்து உங்கள் கரணத்தை வந்து செயல்படுத்தணும்னு கிடையாது. மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை, இப்போ மருத்துவ சம்மந்தமான ஆலோசனை கொடுக்கலாம். அந்த ஆலோசனை கொடுக்கறதுன்னா நீங்கள் அது சம்மந்தமாக ஏதாவது புக்ஸ் படிச்சிருக்கணும், இன்டர்நெட்டில் படிச்சிருக்கணும். அப்படி படிக்கும்போது உங்கள் கரணம் வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். அதே போல் இந்த தொழில் பண்ணுறவங்களோட, அதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில், மெடிக்கலில் இருக்கவங்க, டாக்டர்ஸு, இந்த மாதிரி மருத்துவம் சம்மந்தமான தொழிலாக இருக்கவங்கள்ட்ட நீங்கள் நட்பு வச்சுக்கிறது உங்களுடைய கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா புதன்கிறது ஒரு இணைப்பை சொல்லக்கூடியது. ஒரு இணைப்பு அப்படின்னா இப்போ உடலில் வந்து தலை, அதே போல் உடம்பு, இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடியது வந்து கழுத்து பகுதி, அதுதான் புதன். அது மாதிரி ஜாயிண்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் எந்த ஒரு ஈவெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து நீங்கள் செய்கிறது, அதே போல் அந்த நிகழ்ச்சிகளை ஈவெண்ட் பண்ணுறவங்களோட தொடர்பு வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். உங்களுடைய கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. பெயிண்ட்டுனா இப்போ ஓவியம் வரைகிறாங்கல்ல, அந்த ஓவியம் ஆர்ட்டு, அந்த படங்கள், அது சம்மந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் பார்க்குறது, அந்த ஆராய்ச்சி பண்ணுறது, இதெல்லாம் வந்து புதன் தான். அதே போல் புதன்கிறது கல்வி.
கல்வி சம்பந்தப்பட்டவங்களோட பல கல்வித்துறையில் இப்போ டீச்சர்ஸ் இருப்பாங்க, ப்ரொஃபஸர் இருப்பாங்க. அதே போல் கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி அவங்களுடைய தொடர்புகளும் உங்களுக்கு வந்து உங்கள் கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இந்த மாதிரி நம்ம கோயிலில் போய் சாமி தான் கும்பிட்டுட்டு வந்து உடனே நம்ம கரணம் ஆக்டிவேஷன் ஆகும்னு நினைக்கிறதோட நம்ம வாழ்வியல் வாழ்க்கையோட வந்து நம்ம அந்த கரணத்தோடையே நம்ம வாழணும். கரணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் ரொம்ப புரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கரணம் வந்து உங்களுக்கு ரொம்ப பலன் கொடுக்கும். அதே மாதிரி புத்தகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ புத்தக கண்காட்சியெல்லாம் போடுறாங்களோ அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனால் உங்களுக்கு உங்களுடைய கரணம் ரொம்ப ஆக்டிவேஷன் ஆகும். அக்கௌண்ட்ஸு நீங்கள் சாதாரணமாக சின்ன சின்ன கணக்குகள்லாம் கற்றுக்கலாம். டிஃப்ரெண்டான கணக்குகள் போடுற மெத்தடெல்லாம் இப்போ இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சும்மா இருக்கையில் உங்கள் கரணத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறது தான் அது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுற இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, அவங்களோட தொடர்பு வச்சுருக்கிறது. முடிஞ்சால் நீங்கள் அந்த ரீட்டைல் பிஸ்னஸ் கூட பண்ணலாம். அது வந்து உங்களுடைய கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகிட்டுருக்கும். ஏன்னா கிம்ஸ்துக்ன கரணம் அப்படிங்கையிலே என்னென்னா, இந்த புழுவை காட்டி புழு, அதே போல் விஷ ஜந்துக்கள் இதெல்லாம் காட்டியிருப்பாங்க. அது வந்து அது ஒரு ஆராய்ச்சிக்காக அந்த இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. புழுக்கள், அந்த விஷ பூச்சிகள், அதிலிருந்து மருந்து எடுக்கிறாங்க. அதனால தான் அந்த விஷயங்களை வந்து பெரிதாக காட்டியிருக்காங்க. அதையே அடையாளமாக வச்சுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே சனி பகவான் தான் வந்து கரணத்துக்கு அதிபதியாக இருக்காரு. அப்படிங்கையில நீங்கள் செயல்பாடை தான் காட்டணும். உங்கள் செயல்பாட்டில் வந்து ஒன்று நீங்கள் அதை புதன் சம்மந்தப்பட்ட தொழிலை செய்யணும், இல்லை புதன் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்கிறவங்களோட நீங்கள் இணைந்து ஏதாவது நட்பாவது இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்கள் கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.